இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content girl in the photograph. Adam அப்படின்ற ஒரு பையன் காலேஜ் படிச்சுட்டு வரான். அவன் ஒரு நாள் கிளாஸ்ல உட்காந்துருக்கான். அவனுக்கு அந்த லெசன் பிடிக்கவே இல்லையாம். அதனால அந்த விண்டோ வழியா வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கான். அப்போ புல்தரையில ஒரு போட்டோ இருந்திருக்கு. அவன் எப்பதான் பெல் அடிக்குமோ அந்த போட்டோவை நம்ம எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு ரொம்பவே ஆர்வமா இருக்கான். லஞ்ச் பெல் அடிச்ச உடனேயே கீழே ஓடி போய் அந்த போட்டோவை அவன் திருப்பி பார்க்கறான். அந்த போட்டோல ஒரு பொண்ணு ரொம்ப அழகாவே இருந்திருக்கு. அந்த பொண்ணு ரெண்டு விரலை உயர்த்தி போஸும் கொடுத்துருக்கு. அந்த பொண்ணை பார்த்த உடனே ஆடம்க்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. உடனே அவன் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் வந்து இந்த பொண்ணை நீங்க பார்த்துருக்கீங்களா அப்படின்னு அந்த போட்டோவை காமிச்சு கேட்கறான். அதுக்கு அவங்க நாங்க இது வரைக்கும் இந்த பொண்ணை பார்த்ததே இல்லை அப்படின்னு ரிப்ளை பண்றாங்க. அன்னைக்கு நைட்டு அவன் தூங்கும் பொழுது பக்கத்துல இருந்த ஒரு டேபிள்ல அந்த போட்டோவை வச்சுட்டு தூங்கியிருக்கான். அரௌண்ட் ஒரு ஒன் ஓ கிளாக் இருக்கும். பயங்கரமான சிரிப்பு சத்தம் கேக்குது. ஆடம்ஸ் அலறி அடிச்சு எழுந்து உக்காந்துடுறான். அந்த சவுண்டு எங்க இருந்து வருதுன்னு பார்த்தா விண்டோ வழியா தான் வருது. ரொம்ப நடுங்கிட்டே விண்டோ வழியா போய் எட்டி பார்க்கறான். ஆனா அங்க யாருமே இல்லை. பட் அந்த சிரிப்பு சவுண்டு நிக்கவே இல்லையாம். அடுத்த நாள் காலையில எழுந்த உடனே அந்த போட்டோவை எடுத்துட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட போயும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயும் இந்த போட்டோல இருக்க பொண்ணை நீங்க பார்த்துருக்கீங்களா அப்படின்னு ஆடம் கேட்டிருக்கான். அவங்களும் இது வரைக்கும் இந்த பொண்ணை நாங்க எங்கேயுமே பார்த்ததில்ல அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு நைட்டு மறுபடியும் ஆடம்ஸ் தூங்கிடுறான். அதே மாதிரி அரௌண்ட் ஒரு ஒன் ஓ கிளாக் சிரிப்பு சவுண்டு கூடவே கை தட்டுற சவுண்டும் கேட்குது. ஆடம்ஸ் பயங்கரமா நடுங்கி போய் அந்த ரூம்ல ஒரு ஓரமா உக்காந்துடுறான். அந்த சவுண்டு நிக்கவே இல்லை, ரொம்பவே அதிகமாயிருக்கு. அதே மாதிரி அன்னைக்கும் அந்த சவுண்டு விண்டோ வழியா தான் வந்திருக்கு. இவனும் ஸ்லோவா போய் அந்த விண்டோவை எட்டி பார்க்கறான். அப்போ கீழே ஒரு பொண்ணு ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு முடிய விரிச்சு விட்டுட்டு நின்றுட்டு இருந்திருக்காங்க. இவன் அந்த பொண்ணோட மூஞ்ச பார்க்க ரொம்பவே ட்ரை பண்றான். ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு குனிஞ்ச நிலையில தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க நிமிர்ந்திருக்காங்க. ஆடம்ஸ் அந்த பொண்ணு மூஞ்ச பார்த்துடுறான். அந்த பொண்ணு போட்டோல இருக்க பொண்ணு மாதிரியே இருக்கே, நம்ம கீழே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோவை கையில எடுத்துட்டு உடனடியா ரொம்ப ஸ்பீடா கீழே இறங்கி ஓடுறான். அந்த பொண்ணு கிட்ட வரும்பொழுது ஒரு கார் வந்து ஆடம்ஸை அடிச்சு தூக்கிடுது. ரத்த வெள்ளத்துல ஆடம் அந்த இடத்துலயே இறந்து போயிடுறான். அந்த கார்ல இருந்த டிரைவர் இறங்கி வந்து ஆடமை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. ஐயோ இவன் இறந்து போயிட்டானே அப்படின்னு. உடனே அவன் கையில இருந்த அந்த போட்டோவை எடுத்து பார்க்கறாரு. ஆடம் அந்த போட்டோவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அந்த பொண்ணு ரெண்டு விரல உயர்த்தி தான் போஸ் கொடுத்துருந்துருக்கா. ஆனா இப்போ ஆடம்ஸ் இறந்த உடனே அந்த டிரைவர் அந்த போட்டோவை பார்க்கறப்ப அந்த பொண்ணு மூணாவது விரலையும் உயர்த்தி போஸ் கொடுத்துட்டு இருந்திருக்கா. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆடம்ஸ் இறந்த உடனே அந்த பொண்ணு மூணாவது விரல எப்படி உயர்த்திருக்கா அப்படின்ற ஒரு விஷயம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.